வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். தொடர் சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலை இன்னைக்கு அதிரடி மாற்றத்தில் காணப்படுது. இந்த மாற்றம் ஏற்றமா சரிவா, மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் எந்த அளவுக்கு சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி ஏழு ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுது. எட்டு கிராம் எட்நூத்தி அறுபத்தி மூணு ரூபாய் இருபது பைசாவாகவும், பத்து கிராமோட விலை ஆயிரத்து எழுபத்தி ஒன்பது ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுற வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ஆறாயிரம் வரை சரிய வாய்ப்புகள் இருக்க சூழலில் இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தொன்னாம், எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்து நானூற்றி எட்டாக காணப்படுற விலையில பத்து கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஐந்தாயிரத்து ஐநூற்றி பத்து ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட உள்ள வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்றைக்கி ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு முப்பத்தி எட்டு ரூபாயும் சவரனுக்கு முந்நூற்றி நான்கு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை மேற்கொண்டு எழுபத்தி ஏழாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நான்காயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வரல. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாம், எட்டு கிராம் எழுபதாயிரத்தி நாற்பதாக காணப்படுற விலையில பத்து கிராமோட விலை எண்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்றி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையும் இன்னைக்கு ஒரு கிராமுக்கு முப்பத்தி ஐந்து ரூபாயும் சவரனுக்கு இருநூத்தி எண்பது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த விலையேற்றம் மேலும் இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவுன்னு இருந்தாலும் சரிவின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வரல. எட்டு கிராமோட விலை மேற்கொண்டு எழுபதாயிரத்து ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. அதே போல் கடந்த ஒன்றரை வாரமாகவே தங்கத்தோட விலை வந்து நம்மளுக்கு மிக கடுமையான சரிவில் காணப்படுச்சு. அதாவது சவரனுக்கு நான்காயிரம் சரிவில் காணப்பட்டதுனால பார்த்தீங்கன்னா முதலீட்டாளர்களும் தங்கத்தில் ஆர்வம் காட்டியிருக்காங்க. அதே போல் மக்களும் கொஞ்சம் தங்கத்தை வாங்கியிருக்க காரணத்தினால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. வெள்ளியோட விலையில வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஏற்றம் சரிவு இல்லாமல் தான் போயிட்டு இருந்தது. கடந்த வாரத்தை போலவே இந்த வாரத்திலையும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க பங்குச்சந்தை இருக்கு. அமெரிக்க பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சரிவுகளை சந்திக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக ஏற்றத்தின் வேகமும் தாக்கம் மிக மிக அதிகமாக இருக்கு. இப்படி ஏற்றத்தின் வேகமும் தாக்கம் அதிகமாக இருக்க காரணத்தால பங்குச்சந்தையில முதலீடுகள் உயரப்போகுது. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில முதலீடுகள் குறையும். இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவுன்னு காணப்பட்டாலும் சரிவின் வேகம் தாக்கம் இந்த வாரத்தில் அதிகமாக இருக்க போகுது.